Urimai Kalam பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு சம்பந்தமாக தான் விவாதிக்க போறோம். ஆனால் நீங்கள் எல்லா யூடியூப் சேனலையும் எடுத்துக்கங்க, எல்லா செய்தி தொலைக்காட்சிகளையும் எடுத்துக்கங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க, இன்னைக்கு என்ன செய்திகள் வெளிவரும் அப்படின்னா, சட்டமன்றத்தில் நம் முதலமைச்சர் mk stalin அவர்கள் அடித்த சிக்ஸர், சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓட ஓட விரட்டிய ஸ்டாலின் அவர்கள், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் தெறி பேச்சு, சட்டமன்றத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் நெருப்பு பேச்சு. ஸோ இந்த மாதிரி தான் அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் சரி, அதே மாதிரி யூடியூப் சேனலும் சரி செய்திகள் வெளிவரும். ஆனால் உள்ளபடியே ஒரு இளைய பண்பாளர், உள்ளபடியே ஒரு ஆகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர், அந்த மனிதருக்கு ஏற்பட்ட ஒரு இழிவு இருக்கு இல்லையா, அந்த இழிவு சம்பந்தமாக யாரும் பெரும்பாலும் இன்னைக்கு விவாதங்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாம பண்ண போகிறோம். அந்த நபர் யாருன்னா நம்ம இளைய பண்பாளர் ptrpalanivelthiyagarajan அவர்கள். ptrpalanivelthiyagarajan அவர்கள் சம்பந்தமாக பேசுவதற்கு எனக்கு கூட ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் அந்த தொகுதி, மதுரை மத்திய தொகுதி, எங்களுடைய அமைச்சர் தான் வந்து ptrpalanivelthiyagarajan அவர்கள். ஸோ ptrpalanivelthiyagarajan அவர்களுக்கும் அப்பாவு அவர்களுக்கும் நடந்த ஒரு சம்பாசனைகள். ஸோ இது சம்பந்தமாக தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ptrpalanivelthiyagarajan அவர்களுக்கும் அப்பாவு அவர்களுக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ptrpalanivelthiyagarajan அவர்கள் சம்பந்தமாக ஒரு சில பேசிக் மட்டும் சொல்லிடுவோம். ptrpalanivelthiyagarajan அவர்களை மதுரை மத்திய தொகுதிக்குள்ளே எவ்வாறு அழைப்பார்கள் அப்படின்னா, இளைய பண்பாளர் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பண்புகள் நிறைந்த ஒரு மனிதர் தான் ptrpalanivelthiyagarajan அவர்கள். மதுரை மத்திய தொகுதிக்குள்ளே நீங்கள் எந்த வீட்டுக்குள்ளே வேணாலும் போங்களேன், அந்த வீட்டுக்குள்ளே ptrpalanivelthiyagarajan அவர்களுடைய ஒரு புக்லெட் வந்து இருக்கும். நான் என்னென்ன களப்பணிகள் செஞ்சிருக்கேன், மக்கள் பணிகள் நான் என்னென்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய களப்பணிகளை அட்டவணைப்படுத்தி அதன் அடிப்படையில் ஒரு புக்லெட் ரெடி பண்ணி ஒவ்வொரு மாதமுமே மதுரை மத்திய தொகுதிக்குள்ளே இருக்கிற வீடுகளை கொண்டு போய் கொடுப்பார் ptrpalanivelthiyagarajan அவர்கள். தன்னுடைய களப்பணிகளை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆவணப்படுத்துவார். அந்த அளவுக்கு களப்பணிகள் செஞ்சிருக்காரு. அந்த களப்பணிகள் செஞ்சாதான் ஆவணப்படுத்த முடியும். ஸோ வந்து ஒவ்வொரு வீடுகளுக்குமே என்ன பண்ணுவார்னா ptrpalanivelthiyagarajan அவர்கள் அந்த புக்லெட்டை கொடுப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயுமே வந்து புகார் பெட்டி வந்து இருக்கும். ptrpalanivelthiyagarajan அவர்கள் புகார் பெட்டி வச்சிருப்பார். உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த புகார் பெட்டியில் போய் போடலாம். நானே ஒரு 2-3 தடவை புகார் பெட்டியில் போய் என்னுடைய கோரிக்கையெல்லாம் போட்டிருக்கேன். என்னுடைய கோரிக்கைகளுக்கும் செவிசாய்த்து என்னுடைய ஒரு சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது. அந்த அளவுக்கு ptrpalanivelthiyagarajan அவர்கள் தன்னுடைய தொகுதிக்குள் இருக்கிற மக்களோட வந்து ரொம்ப டச்சில் வந்து இருப்பார். அதே மாதிரி இன்னைக்கு கோடை காலம், இப்பொழுது கோடை காலம், அதனால அனைத்து பகுதிகளிலுமே அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் என்ன பண்றாங்க, ஆங்காங்க வந்து தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க. ஆனால் ptrpalanivelthiyagarajan அவருடைய ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயுமே, அவருடைய தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயுமே நீர் பந்தல் வந்து இருக்கும், ஆல்ரெடி இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து போர் போட்டு ஒரு ஆர்ஓ வாட்டர் சிஸ்டமே வச்சிருப்பாரு. நாங்களாம் நிறையா தடவை அந்த ஆர்ஓ வாட்டர் சிஸ்டத்தில் போய் தண்ணி பிடிச்சி குடிச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு தன்னுடைய தொகுதிக்குள்ள அவரால் இயன்ற அளவுக்கு களப்பணிகளை செய்கின்ற ஒரு மகத்தான ஒரு பண்பாளர் தான், இளைய பண்பாளர் தான் நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்கள். ஆனால் அவருக்கும் நம்ம அப்பாவு அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த சம்பாஷணைகள், அந்த கலந்துரையாடல் இருக்கு தெரியுமா, இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. dravida munnetra kalagam நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்கள் மேலே ஏதோ ஒரு வகையான ஒரு அவர்ஷனை கடைபிடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு சட்டமன்றத்தை என்ன நடந்துச்சு அப்படின்றத பதிவு பண்ணிடுவோம். ptrpalanivelthiyagarajan அவர்கள் அவர் வந்து ஏற்கனவே ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் அவர் வந்து டீ ப்ரொமோட் செய்யும் விதமாக அவருடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் பதவியை பிடுங்கி வேற ஒரு துறையை வந்து கொடுத்தாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறையை வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு சட்டமன்றத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பாக ஏதேனும் IT park கொண்டு வரப்படுமா அப்படின்ற மாதிரி கூடலூர் தொகுதியை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, ஒரு சில கேள்விகளை நம்ம இளைய பண்பாளர் நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்கள்ட்ட வந்து முன்னாடி வைக்கிறாரு. அதற்கு ptrpalanivelthiyagarajan அவர்கள் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, அதாவது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்கள் வேற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்கோசிஸ் அது மட்டும்தான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் மற்ற மாநிலங்கள் அப்படி கிடையாது. என்னுடைய கட்டுப்பாட்டில், அதாவது என்னுடைய இந்த அமைச்சர் பதவி இருக்கு இல்லையா, தகவல் தொழில்நுட்பத்துறை, இந்த துறைக்குள்ள வந்து எல்கோசிஸ் மட்டும்தான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மீதம் வந்து டைட்டில், நியோ டைட்டில் இது எல்லாமே வந்து தொழில் வளர்ச்சித்துறை அமைச்சர்கிட்ட வந்து இருக்குது. ஸோ வந்து இந்த கேள்வி நீங்கள் என்ன பண்ணணும்னா என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் வந்து தொழில் வளர்ச்சித்துறை அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். அந்த அதிகாரம் வந்து என்கிட்ட கிடையாது. அது என்னுடைய துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்பது கம்மியாக தான் ஒதுக்கப்படுறாங்க. அதனால் வந்து இந்த அதிகாரம் என்கிட்ட கிடையாது, நீங்கள் கேட்க வேண்டிய அமைச்சர் நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அப்பா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ptrpalanivelthiyagarajan அவர்களை வந்து சிறுமைப்படுத்தும் விதமாக தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தெரிஞ்சுச்சு. ptrpalanivelthiyagarajan அவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாக அவர் என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் பாசிட்டிவாக பதில் சொல்லுங்க. ஏங்க, அவருடைய துறைக்கே சம்பந்தம் இல்லாமல் ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ வந்து அதுலேயும் எப்படி அவர் பாசிட்டிவாக பதில் சொல்ல முடியும்? மீன்வளத்துறை அமைச்சர் இருக்காரு, மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட போய் நீங்கள் என்னன்னா இந்த தொழில்துறை சார்ந்த விடயங்களை வந்து நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மீன்வளத்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்லுவார்? அதுக்கு ஒரு பாசிட்டிவாக பதில் சொல்லணுமா என்னங்க? ஸோ அப்பா அவர்கள் சொல்றாரு, ptrpalanivelthiyagarajan அவர்களை பார்த்து, அவர் அந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து பாசிட்டிவா பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அப்பா அவர்கள் நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்களுக்கு வந்து வகுப்பெடுக்கிறாரு, பாடம் எடுக்கிறாரு. ஒண்ணு இல்லைங்க, உதாரணத்துக்கு ஒரு பழக்கடை வந்து இருக்குது. ஒரு பழ வியாபாரி வந்து இருக்காப்புல, ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த பழக்கடையில போய் நீங்க எனக்கு 2 பரோட்டா, ஒரு ஆம்லேட்டு, ஒரு சால்னா பாக்கெட் கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? யோ, இது ஏன்னா ஏன்ட்ட கேட்டுக்கு இருக்க, நான் பழக்கடை வச்சிருக்கேன், பழக்கடைக்கும் பரோட்டாவுக்கும் என்ன சம்மந்தம், நீ பரோட்டா கடையில் போய் கேளு அப்படின்னு தானே சொல்ல முடியும். அப்ப ptrpalanivelthiyagarajan அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், அவருடைய கட்டுப்பாட்டில் எல்கோசிஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் பெரும் பெரும் நிறுவனங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற டைட்டில் பார்க் இருக்கு இல்லையா, title park, neo title park, so இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே தொழில் வளர்ச்சித்துறை அமைச்சர்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் தொழில் வளர்ச்சித்துறை அமைச்சர் தான் போய் கேட்கணும். நீங்கள் புரோட்டா கேட்கறதா இருந்தால் ஹோட்டலில் போய் தான் கேட்கணும், அதை விட்டு பழக்கடையில் போய் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம ptrpalanivelthiyagarajan அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய பதிலை கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து நம்ம அப்பா அவர்கள் அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது, பழக்கடையில் வந்து புரோட்டா கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பாசிட்டிவாக பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்னா இதை எந்த விதத்தில் ஏற்றுக்கிற முடியும்? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வர வர அப்பாவு அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு நடுநிலைவாதி மாதிரி இல்லை. ஒரு சபாநாயகர் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்னா ஒரு நடுநிலைவாதி மாதிரி தான் இருக்கணும். இங்கே வாங்க, அவர் கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு நடுநிலைவாதி மாதிரி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க என்ன பண்ணான்னா ஒரு சார்பாக பேசுகிற மாதிரியே தான் பேசுறது. யாராச்சும் வந்து ஒரு அமைச்சர் பெருமக்கள் பதில் சொல்ல முடியாம தயங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய குரலாக திரு அப்பாவு வந்து ஒலிக்கிறாரு. அதாவதுங்க, இந்த சட்டமன்றத்தில் நடந்த ஒரு விஷயம் சொல்றேனே, ஒருத்தர் என்ன பண்றாருன்னா மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்காக மூட நம்பிக்கை சட்டம் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் தூக்கி வைக்கிறாரு. யார்கிட்ட? நம்ம அமைச்சர் ரகுபதி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதான் சமீபத்தில் வந்து செட்டியார் மாநாடுக்கு போயிட்டு வந்தார் தெரியுமா, பாஜகவுடைய வினோஜ் செல்வராஜ் அவருடைய புகைப்படம், நம்ம ரகுபதி அவருடைய புகைப்படம் எல்லாமே ஒரே ஃப்ளெக்ஸ் பேனல் வந்து இருந்துச்சு. அந்த நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, ஏன்னா அவர் தானே சட்டம் சம்பந்தமான விடயங்களை பார்க்குறாரு, மூட நம்பிக்கைக்கு தனியாக சட்டம் கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அதெல்லாம் மதம் சார்ந்த நம்பிக்கைகள், அது நம்ம தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ரகுபதி அவர்கள் என்ன பண்றாருன்னா பதில் கொடுக்குறாரு. கலைஞர் வழியில வந்த ஒரு இயக்கம் எப்படி பதில் கொடுக்குறாங்கன்ற பாருங்க. ஆனா இதே 2013 தான் நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஜெயலலிதாவுடைய ஆட்சியில மூட நம்பிக்கைக்கு என்று தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. அப்ப ஆட்சியில் இல்லாத போது உங்களுக்கு தேவையான கோரிக்கையெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருவீங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக வாக்கு அரசியலுக்காக பல கொள்கைகள்ல சமரசம் செஞ்சுக்கிருவீங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் ஏற்புடையது? அதுக்கு நம்ம அப்பா அவர்கள் சொல்றாரு, அந்த மூட நம்பிக்கை தனிச்சட்டம் கொண்டு வரீங்களா கேட்டதுக்கு ரகுபதி சொல்லிட்டார் இல்லையா, இந்த மாதிரி இல்லை அதெல்லாம் தேவையில்லை, மதம் சார்ந்த விடயங்கள் அப்படின்னு சொன்னே அழகாகவும் தெளிவாகவும் நம்ம அமைச்சர்கள் பதில் கூறினார் அப்படின்னு சொல்லி அவருடைய குரலாக அதை சரி செய்யும் விதமாக திரு அப்பா அவர்கள் என்ன பண்றாருன்னா சட்டமன்றத்தில் பேசுறாரு. என்னங்க அது, இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? எப்படி ஏற்றுக்கிற முடியும்? சில நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் பாஜக என்ன பண்ணாங்கன்னா ஒரு இருட்டடிப்பு அரசியல் வந்து பண்ணாங்க.
அதாவது ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவார். அவர் பேசுகின்ற பொழுது மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. அவர் பேசுறவங்க மட்டும் கேமரா வந்து அவரை ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாது. அந்த அளவுக்கு ஒரு இருட்டடி பண்ணாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே குரல் ரைஸ் பண்ணோம். இது வந்து ஜனநாயக படுகொலை. ராகுல் காந்தி அவர்கள் என்ன பேசுறாரு, காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது, மக்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ண வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே கொந்தளிச்சோம். ஏன் என்ன சொல்ல போறாந்தா அகில இந்தியாவில் இருக்கிற ஜனநாயகவாதிகள் எல்லாருமே கொந்தளிச்சோம். ஆனால் அதே தவறு தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பண்றாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கருப்பு பேட்ச் அணிஞ்சு வந்து சட்டமன்றத்தில் உள்ள வராங்க அப்படின்னா கேமராவை சைடு காட்டுறதே கிடையாது. நம்ம அண்ணா dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் அவங்க வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன பேசுறாங்க அப்படின்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணுவது கிடையவே கிடையாது. இது எந்த விதத்தில் ஏற்புடையது? எதிர்கட்சிக்காரங்க என்று ஒன்று இருந்தால் மட்டும்தான் ஆட்சி வந்து ஓரளவுக்கு நல்லாட்சியாக அமையும். கேள்வி கேட்பாங்களே அப்படின்ற காரணத்துக்காகவாச்சும் நல்லாட்சி அமையும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுறான்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ண மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறார் அப்படின்ற மாதிரி அவரை வந்து ஃபோக்கஸே பண்ணுறது கிடையாது. அவர் நல்லது பேசுறாரோ கெட்டது பேசுறாரோ, பாஜகவுக்கு சொம்படிக்கிறாரோ சொம்படிக்கலையோ, ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் அந்த சட்டமன்ற கருத்துக்களை அதை நேரலை செய்ய வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை அல்லவா? அதே பண்ண மாட்டீங்க. அப்ப நம்ம மோடி அரசாங்கம் காங்கிரசுடைய ஸ்பீச்சை வந்து நாடாளுமன்றத்தில் தடை செய்கின்ற பொழுது, டெலிகாஸ்ட் பண்ணாத பொழுது நம்ம கேள்வி எழுப்புறோம். ஆனால் சட்டமன்றத்தில் என்ன பண்றான்? சட்டமன்றத்தில் dravida munnetra kalagam அண்ணா dravida munnetra கழகத்தினுடைய ஸ்பீச்சை வந்து டெலிகாஸ்ட் பண்றது கிடையாது. இது ஜனநாயக படுகொலை. இப்போ இது எப்படி ஏற்றுக்கிற முடியும் நம்மளால? இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இந்த மாதிரி தான் வந்து என்னன்னா ஒரு வகையான அரசியல் ஓடி இருக்குது. பாஜகவை எதிர்க்கின்ற பொழுது நம்ம என்ன பண்றோம்னா ஒரு தீவிரமான ஜனநாயகவாதியை நம்ம காட்டிக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக மத்தியில் என்ன பண்ணாங்களோ அதே தான் தமிழ்நாட்டில் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ வந்து இளைய பண்பாளர் ptr palanivel thiyagarajan அவர்களை வந்து சிறுமைப்படுத்தும் விதமாக அப்பா அவர்கள் பேசியது வந்து நம்மளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கின்றோம். கற்பியோடு புரட்சி செய்கின்ற புரட்சம்பு வரை கூறிக்கொண்டேன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.